Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைக்கு நாம ஜீவ வார்த்தையை குறித்து பார்த்தோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஜீவ வார்த்தையா இருக்காருங்கிறத குறித்து பல்வேறு வசனங்களை வச்சு தியானிச்சோம். அப்படி இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிறது ஜீவ புஸ்தகத்தை பத்தி. அதற்குரிய வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் வசனம் 5. Revelation chapter 3 verse 5. ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன். இந்த வார்த்தைகள் சர்தை சபைக்கு எழுதப்பட்டதா இருக்கு. அங்க இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க? அவங்க இன்னும் தவறான கிரியைகளுக்குள்ள இருக்காங்க. உயிருள்ளவங்களா இருந்தாலும் செத்தவங்களாதான் அவங்களுடைய கிரிகள் இருக்கு அப்படிங்கறத குறிச்சு தேவன் சொல்லிட்டு வராரு. அப்படி இருக்கிறவங்களுக்குள்ளேயும் சிலர் தங்களை கரைப்படுத்தி கொள்ளாம இருக்காங்கிறத குறிச்சு 4வது வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு பின்னாடிதான் இந்த வசனத்துல ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். அப்போ அந்தபடியா தங்களை கரைகள்ல இருந்து நீக்கி மனம் திரும்பி ஆண்டவரிடத்துல சேர்கிறவர்களுக்கு அந்த வெண்வஸ்திரம் கொடுக்கப்பட்டு அவங்களுடைய நாமத்தை ஆண்டவர் இந்த ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடாமல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல இந்த ஜீவ புஸ்தகம்னு சொல்லப்பட்டிருக்கிறது நம்மளுக்கு இந்த வேதாகமத்துல பல இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமா வெளிப்படுத்தின விசேஷத்துல அதிகமா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த பேர் சொல்ற மாதிரியே ஜீவ புஸ்தகம், Book of Life, இதுல யாரெல்லாம் அந்த நித்திய ஜீவனுக்கு உட்படுறாங்களோ அவங்களுடைய நாமங்கள் இருக்குங்கிறத நம்ம அறிந்து கொள்ளலாம். இதை குறிப்பா சில வசனங்களை நம்ம பார்க்கணும்னா வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் 12வது வசனத்துல பின்பாதி எடுத்துட்டோம்னா, அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன, ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவர்களின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள். இந்த வசனத்தின்படி நம்ம பார்த்தோம்னா அங்க நிறைய புக்ஸ் இருந்திருக்கு. முக்கியமா ஜீவ புஸ்தகம்னு இன்னொரு புக்கும் திறக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மற்ற புஸ்தகங்கள் என்ன? எல்லாருடைய நியாய தீர்ப்பை பத்தி, அவங்களுடைய எல்லா கிரியைகள் பத்தியும், அவங்க செய்த நல்லதும் சரி கெட்டதும் சரி எல்லாமே அதுல அக்கௌண்ட் பண்ணப்பட்டிருக்கும். அந்த புஸ்தகங்களை வச்சு ஆண்டவர் அவங்கள நித்திய ஜீவனுக்குள்ள சேர்க்கிறதா இல்லையா, இல்லை இப்படி நியாய தீர்ப்பு அவங்களுக்கு கொடுக்கறது, அவங்க ஆக்கினைக்குள்ளாகிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அதற்கேற்றபடி அந்த புஸ்தகங்கள்ல இருந்து நமக்கு நியாய தீர்ப்பு கொடுப்பாரு. அதுல முக்கியமா இந்த ஜீவ புஸ்தகம் நித்திய ஜீவனை அடைந்து கொள்ளும்படியாக சிலருடைய பேர் அதுல இருக்கும். அப்படி குறிப்பாக நம்முடைய பேர் அந்த இடத்துல இருக்கா, இல்ல நம்மளுடைய பேர் அதுல இருந்து கிறுக்கி போடப்பட்டிருக்கா, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ எல்லாருடைய பேருமே அந்த ஜீவ புஸ்தகத்துல இருக்கும்படியாக தான் தேவன் விரும்பி எல்லாருடைய பேருமே அதுல ரெக்கார்ட் பண்ணியிருப்பாரு. நம்முடைய செய்கைகள் மிகவும் அநியாயமாக மாறும்போது அதுல இருந்து கிறுக்கி போடப்படுகிறதுங்கிறது ஒரு அர்த்தம் இந்த இடத்துல நம்மளுக்கு கொடுக்கப்படுது. இதை நம்மளுக்கு தானியேல் 12வது அதிகாரம் முதல் வசனமும் உணர்த்துது.
அந்த இடத்துலயும் பின்பாதியிலிருந்து பார்த்தோம்னா, யாதொரு ஜாதியரும் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும். அக்காலத்திலே புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற உன் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள். அப்போ புஸ்தகத்துல எழுதியிருக்கப்படுறவங்கன்னா இந்த இடத்துல ஜீவ புஸ்தகத்தை மீன் பண்ணுது. அவங்க எல்லாம் விடுவிக்கப்படுவாங்க. அப்ப யாரெல்லாம் விடுவிக்கப்பட மாட்டாங்கிறது குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் 15வது வசனம் சொல்லுது, ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவனெவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். அப்போ இந்தப்படியா தவறும் அநியாயத்திலும் நிறைந்தவர்களா துன்மார்க்கமா மாறினவங்க எல்லாருமே அவங்களுடைய பேர்கள் இந்த ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடப்படுகிறது. அவங்க எல்லாம் எங்க போவாங்க? அக்கினி கடலுக்கு போவாங்க, நித்திய ஆக்கினைக்கு போறாங்க. சோ ஒரு சிலர் நித்திய ஜீவனுக்கும் ஒரு சிலர் நித்திய ஆக்கினைக்கும், அதாவது இந்த நித்திய அக்கினிக்கும் போறாங்க. இதுல இருந்து நம்மளை விடுவித்து காத்து கொள்றதுனா நம்ம என்ன பண்ணணும்? ஜீவ வார்த்தையாகிய இந்த வசனங்களை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தெரிவிக்கிற இந்த வேத வார்த்தைகளை நம்ம அனுதினமும் தியானிச்சு அதன்படி ஒப்பு கொடுத்து நாம இந்த சத்தியத்துல நடக்கிறவர்களா இருக்கணும். அப்படி நடந்தோமே ஆனால் நம்மளுடைய பேர் இந்த ஜீவ புஸ்தகத்துல நிலைத்திருக்கும். இல்லாவிடில் அது ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடப்படும். ஏன் சங்கீதத்துல தாவீதும் சொல்றாரு, சங்கீதம் 69வது அதிகாரம் 28வது வசனத்துல, ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவர்கள் பேர் கிறுக்கப்பட்டு போவதாக, நீதிமான்கள் பேரோட அவர்கள் பேர் எழுதப்படாதிருப்பதாக. அப்போ இந்த வசனங்கள் நம்மளுக்கு தெளிவா காண்பிக்குது, ஜீவ புஸ்தகத்துல இடம்பெற அளவுக்கு நம்முடைய கிரிகள் இருக்கா? சர்தை சபையை எப்படி ஆண்டவர் எச்சரிச்சாரோ அந்தப்படியான மனம் திரும்புவதற்குள்ளார நாமும் வரணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. ஜீவ புஸ்தகத்துல நம்மளுடைய பேர் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஜீவ வார்த்தைகள் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. அதை நம்ம தியானிச்சு அதன்படி நம்ம நடக்க ஒப்பு கொடுக்கணும். அதற்காகவே இந்த வசனங்கள் நமக்காக காண்பிக்கப்பட்டிருக்கு. அதற்காக ஆண்டவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, ஜீவ புஸ்தகத்துல எங்களுடைய எல்லாருடைய பேரும் இருக்கணுங்கிறதுக்காக எங்களுக்கு இந்த ஜீவ வார்த்தைகளை கொடுத்து அதன்படி நடக்கிற போக்கையும் கற்றுக் கொடுக்குறீங்களே தகப்பனே. அதற்கான சத்திய ஆவியானவரையும் எங்களுக்காய் கொடுத்து எங்களை அதிலிருந்து அதில் நடக்க பண்ணும்படியாய் எங்களுடைய இருதயத்தை ஏவி அருளுகிறீங்களே ராஜா. அப்படியும் இன்னும் குணப்படாத இருக்கிற இருதயத்தை எல்லாம் தேவ தயவானது நெருக்கி இன்னுமாய் அவர்களை உம்முடைய கிருபைக்குள்ள சேர்க்கும்படியாய் நடத்தட்டும் தகப்பனே. ஒவ்வொருவரும் மனம் திரும்பி அவருடைய பேர் இந்த ஜீவ புஸ்தகத்தில் இடம் பெற்றிருக்கணும். அவர்கள் எல்லாரும் நித்திய ஜீவனுக்குள்ள பிரவேசிக்கணும் என்கிற வாஞ்சையை ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வைங்க தகப்பனே. அந்த நித்திய அக்கினிக்குள்ளார பிரவேசிக்காதபடி அவர்களை காத்தருளுங்க ராஜா. அப்படியே நீங்க செய்ய போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.